அண்மை செய்தி இசைஞானி இளையராஜா பிறந்த நாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இசைஞானி இளையராஜாவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். எண்பத்து மூன்றாவது பிறந்த நாளை ஒட்டி இசைஞானி இளையராஜாவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். தனது சமூக வலைதள பக்கத்தின் மூலமாக பிறந்தநாள் வாழ்த்தை பதிவு செய்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, இசைஞானி இளையராஜாவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அவரது வாழ்த்து செய்தியில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்?
வணக்கம் தனலட்சுமி. இசைஞானி இளையராஜாவிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து தன்னுடைய எக்ஸல பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறார். இசைஞானி இளையராஜா தன்னுடைய எண்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை இன்று கொண்டாடி வருகிறார். இதையொட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் நாட்டுப்புற இசை, மெல்லிசை, துள்ளிசை, மரபிசை, தமிழிசை, மேற்கத்திய இசை என அனைத்திலும் கரை கண்டு தமிழர்களின் பெருமை மிகு அடையாளமாக திகழும் இசைஞானி இளையராஜாவிற்கு நெஞ்சம் நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தங்களின் சிம்போனி இசை தமிழ்நாட்டில் ஒலிக்க உள்ள ஆகஸ்ட் இரண்டாம் நாளுக்காக கோடிக்கணக்கான ரசிகர்களில் ஒருவனாக நானும் காத்திருக்கிறேன் என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் நேற்றும் இன்றும் என்றும் தங்கள் இசை ராஜாங்கத்தின் ஆட்சிதான் எனவும் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில்தான் இசைஞானி இளையராஜாவிற்கு தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி வரக்கூடிய நிலையில் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து தமிழ்நாடு முதலமைச்சர் எக்ஸ்தல பக்கத்தில் பதிவை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.